அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் cisf துறையில் வந்து 1130 வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஜாப் டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 1130 வேக்கன்சி. இது வந்து ஒன்லி மேல் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஃபீமேல் பண்ண முடியாது. அப்புறம் இது பதவி பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிள் போஸ்ட் பார்த்துக்கோங்க. இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா 30/9/2024 அன்றைக்கு ஏஜ் வந்து மினிமம் 18 வயதுலேருந்து மேக்ஸிமம் 23 வயசு வரை இருக்கணும். இப்போ இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரிக்கு வந்து 10 ஆண்டு தளர்வும், எஸ்சி எஸ்டிக்கு 5 ஆண்டுகள் தளர்வும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகள் தளர்வும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு இல்லை. அப்புறம் ஓபிசி ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆச்சுன்னா லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட் 31 ஓப்பன் ஆயிடுச்சு. செப்டம்பர் 30 வரை விண்டோ ஓப்பனில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரம் இதை அப்ளிகேஷன் போட்டுக்கோங்க. அப்புறம் இதோட முக்கியமான எதுனா 12th படித்த எல்லோரும் அப்ளை பண்ண முடியாது. இது வந்து 12th வந்து சயின்ஸ் குரூப் எடுத்திருப்பாங்களா, மேக்ஸ் பயாலஜி, அவங்க தான் அப்ளிகேஷன் போட முடியும். ஸோ அதை கிளியராக கேட்டுக்கிட்டு வந்து அப்ளிகேஷன் போட போங்க. அப்புறம் இந்த அப்ளிகேஷன் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த அப்ளிகேஷனுக்கு வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th maths biology இல்லைன்னா சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். அப்புறம் இதுக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 23 வயசு வரை இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எஸ்சி எஸ்டிக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதுக்கு வந்து என்னைக்கு விண்டோ வந்து லாஸ்ட் டேட்னா செப்டம்பர் 30 நைட்டு 11 மணி வரை நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், எதுவும் டவுட்னா என்னோடய WhatsApp number கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதில் டவுட் கேட்டுக்கோங்க. ஆன்லைன்லேயே நீங்களே விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் வந்து ஃபோட்டோ, சிக்னேச்சர், உங்கள் நேட்டிவ் சர்டிஃபிகேட் கட்டாயம் வேணும், உங்கள் கேட்டகரி சர்டிஃபிகேட் வேணும், எல்லாமே எடுத்துக்கோங்க. உங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. ஃபீஸ் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ டிலே பண்ணாதீங்க, சீக்கிரம் அப்ளிகேஷன் போட்டுக்கோங்க. நல்ல ஜாப். 1130 வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒன்லி மேல் கேண்டிடேட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு மேல் முடிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு தொடர்ந்து நல்ல தகவல்களை நான் உங்களுக்கு இதில் போட்டுட்டு வரேன். நன்றி.